அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வந்தனம். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளால் திருவருட்பிரகாச வள்ளலார் அவதார திருநாள், வருவிக்குற்ற திருநாள் சொல்லுவாங்க. பொதுவாக உலகில் அவதார திருநாள் சொல்லுவோம். வள்ளல் பெருமான் நான் வருவிக்குற்றேன் என்று சொல்கிறார். வருவிக்குற்றேன், எல்லாமே வருவிக்குற்றது தான். ஆனால் பெருமான் சிறப்பு, அதனால நான் வருவிக்கு உற்றேன் அந்த திருநாள் பெருமான். அதனால அக்டோபர் அஞ்சு எல்லா சபையிலும் சன்மார்க்கத்தவர் அன்பர்களும் பக்தர்களும் விழாவாக சிறப்பாக எடுத்து அவர் கொண்டாடுறார்கள். அந்த இன்று நம்ம சபையில் அன்றைக்கு சிறப்பான தானமாக தொடர்ந்து நடக்கும். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் தொடர்ந்து அவருடைய உபகாரம் நடந்திருக்கும். மதியானம் சாப்பிடுவோம். மக்கள்லாம் பொது ஐயாவுடைய தரிசனத்துக்காக எல்லாம் வருவார்கள், வந்து அமுது உண்பார்கள், அருளை கேட்பார்கள், அவர் சத் அவர் விஷயத்தை கேட்பார்கள். பெருமான் ஒரு இந்த பூமிக்கு அந்த பெரிய வரம் நமக்கு கிடைச்ச பாக்கியம். ஒவ்வொரு அவதார புருஷர்களும் வந்து கொண்டே இருப்பார். பெருமான் வந்து அதெல்லாம் கடந்து இந்த மனித தேகத்தை எடுத்து இறை தேகத்தை பெறலாம், இறை அருளை பெற்று இந்த தேகத்தை ஒளி தேகம் மாற்றலாம்னு நிரூபிச்சு காமிச்சவர். எல்லாம் வருவார்கள், மாடுவார்கள், வருவார்கள், முக்தி அடைவார்கள், வருவார்கள், சித்தி அடைவார்கள், வருவார். பெருமானார் மட்டும் அந்த நிலையை கடந்து எல்லா எல்லாம் பெருநிலையை எல்லா நிலையும் கடந்து அருட்பெருஞ்சோதி இறைவன் நிலையே இந்த தேகத்தை இந்த தேகத்தை ஊன் தேகத்தை ஒளி தேகம் மாற்றி இறை அருள் அப்படியே முழுமையாக அந்த இறைவனுடைய தன்மை அப்படியே நிரூபித்தார். இந்த அந்த அருளை பெறுவதற்கு நம் அந்த அருளை பெற்றதற்கு நம் பூமியில் தமிழ்நாட்டில் வாழ்ந்து சென்னையில் வாழ்ந்து நம்ம இருக்க பகுதியெல்லாம் வந்து பெரிய நம்மெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். அவர் காலத்தில் அவர் நம்ம இந்த காலத்தில் அவருடைய புகழ் கேட்பதற்கு நினைப்பதற்கெல்லாம் நினைச்சாவே இந்த உடல் வந்து மாற்றம் அடையும். முன்னோர்கள் பெரியவங்களுடைய அருளாளர்கள் நினைச்சாவே இந்த உடல்லாம் நல்ல மாற்றம் அடைஞ்சு புதிய சுற்ற தேகம் மாறும். நல்ல நல்லது நினைக்கிறவங்க நல்ல ஒரு பார்ப்பது, நல்ல ஒரு கேட்பது, அவர் வார்த்தை கேட்பது, அவர் எண்ணுவது சேர்ப்பது, அவர் பேசுவது, இதெல்லாம் கேட்கும்போது இந்த உடல்ல இருக்க பெருநிலை உண்டாகும். சிறிய பிணியெல்லாம் விதி விதியால் வந்த பிணியெல்லாம் விலகி அருள் அருள் தேகமாக மாறிவிடும். அந்த தேகத்தை பெருமான் பெற்றவர் எல்லோரும் பெறலாம். என் மார்க்கம் இறைப்பொறிக்க மார்க்கம். தான் பெற்றதை எல்லோருக்கும் தரணுன்றதுக்காக அவர் பாடுபட்டார். அந்த நிலையை ஆறு திருமுறை எழுதி வைத்தார். ஐந்து ஆறு திருமுறை வைத்தார். அதை நம்ம நம்ம அவரவர் நிலைக்கேற்றவர் சங்கத்தை பயன்படுத்துகிறார்கள், பாடுபடுறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த நிலையை பெருமான் அடைஞ்சதுக்கு நாமும் அந்த நிலை முடியும் பெருமான்.
அழுது அழுது சொல்கிறார், கண்ணீர் விட்டு சொல்கிறார், நீங்க எல்லாம் மாள்வது சம்மதமோ அப்படின்னு சொல்றார். மாளாம இறவரம் பெறலாம். அவர் பெற்றார். அது பெரிய நிலை. அவர் அந்த அதீத நிலையில் தான் உலகில் இருந்து ஒருதும் உலகில் ஒருதும் சாடாம இறைவி கதியே இறைவனே என்று வச்சிருக்கோம். அந்த நிலை அடையலாம். அந்த நிலை யாரும் நினைச்சாலும் அடையலாம், இறைவன் அடையலாம். நிறைய பேர் அடைஞ்சு கொண்டு இருக்காங்க. ஆனா வெளியே தெரியாது. அருளாளர் வந்து வெளியே காட்ட மாட்டார். இறைத்தன்மை எப்படி நம்மளுக்கு வெளியே தெரியாதோ, ஆனால் அது செயல்பாடு தெரியுதோ, அது போல இறைத்தன்மை உள்ளவர்கள் தன்னை கண் கண்ணில் காட்ட மாட்டார்கள். எல்லாம் கருத்திலே நிற்பார்கள், கருத்திலே காய காரியப்படுவார்கள். அது போல் பெருமான் வந்து நம்மளுக்கு அகத்திலும் புறத்திலும் காரியப்படுறார். அக புறத்துல எழுத்து வடிவமாக காட்டுறார், அகத்துல சூட்சமாக காரியப்படுறார். அறிஞருக்கு எழுத்து வடிவமாக இருப்பார், அருளாளருக்கு கருத்தில் காரியப்படுவார். அந்த அளவுக்கு பெருமான் நம்மளுக்கு இந்த தேகத்தை சுத்த தேகமாக்கி இந்த பிறவியை பெருபாரமாக பெறுவதற்கு பெருமான் எடுத்துக்காட்டார் வாழ்ந்துருக்கோம். அந்த வழியில எல்லாமே நம்ம பயணிக்கிறோம். அவரவர் நிலைக்கேற்றவர் பயணிக்கும். அவர் நிலைக்கேற்ற மாதிரி இந்த தேகம் நோ வராமல் இருப்பதும் இறப்பு வராமல் இருப்பதும் அவர் ஒரு நிலையிலிருந்து அந்த காரியப்படுவார். அந்த நிலை அடையிறமோ இல்லையோ, அந்த நிலை நினைக்கிறதுக்கு ஒரு பாக்கியம். சாமானிய மக்களுக்கு அந்த நிலையை அணைச்சி அவர் வணங்கும் போது அந்த அந்த அருள் நம்ம பெறும். அதை அந்த ஒரு விழாவை எல்லாம் சிறப்பாக எடுத்துக்கொள்வார்கள். நாம் அந்த இதில் பங்கேற்கிறோம். அது ஞான தேகம், சுத்த தேகம், ஞான தேகம் பெற்றவர். ஞான தேகம் வந்து இந்த உடல் ஊன் உடல் மறையும். அந்த நிலை பெறுவதற்கு தன்னை வெளிப்படுத்த மாட்டார். தானே எல்லாமே இறைவன் தான் நடத்துறான்னு சொல்லுவார். நம்ம தன்னை தன்னை முன்படுத்தணும். அவன் வள்ளல் பெருமான் முன்படுத்த மாட்டார்.
ஐயா ரெண்டே ரெண்டு கேள்வி ஐயா. இப்போ ஐயாவுடைய பிறந்த நாளில் என்னய்யா சிறப்பான வழிபாடுகள் ஏதாவது உண்டுங்களா நம்ம இதில்?
அமுது பாடிப்பு தான் அதிகம் இருக்கும். அப்புறம் விசாரம் பண்ணும். ரெண்டு வள்ளல் பெருமான் ரெண்டு விஷயத்தை சொல்லுவார். ஒன்று சத்து விசாரம், ஒன்று பரபகாரம். பரபகாரத்தில் நம்மளுடைய தேகத்தை சுத்த தேகமாக மாற்றி சுத்தமாக மாற்றிக்கலாம். அசுத்தத்தை தேகம் வந்து தர்மம் பண்ணும்போது விட்டு கொடுக்கும்போது இந்த தேகம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பயன்படும். அன்பு இருந்தால் ஆரோக்கியம் கிடைக்கும். அன்புக்கு ஆரோக்கியத்தை, ஒரு மனுஷன் அன்பா இருக்குன்னா தர்மம் செய்தால் அன்பா இருக்கும். இந்த தேகம் வந்து அன்பா மாறும். கொடுக்கணும் எப்பவுமே கெட்டு போக மாட்டாங்க. அதனால தான் கொடுத்தவங்க கெட்ட மாட்டாங்க. எப்போ கொடுக்குறோமோ இயற்கை நம்மளுக்கு கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். கொடுத்தா குறையாது. நமதுன்னா கொடுத்தா குறைஞ்சும், நம்மளுக்கு கிடையாது. இறைவன் கொடுத்தது எல்லா பொருளும் இறைவன் தான். அவர் கொடுக்கும்போது கொடுத்து கொண்டே இருக்கும். கொடுக்கறது தான் கொடுக்கும், கொடுக்கலாம் கொடுக்காது. அதனால யார் ஒருத்தர் பாரபட்சம் இல்லாமல் கொடுக்குறாங்களோ அந்த பட்சத்துல வள்ளல் பெருமான் வள்ளல் பெருமான் வள்ளலார் என்ற பேர் எடுத்திருக்காங்க. கொடுத்த தன்மை கொடுக்கறதுக்கே வள்ளல்வார் வள்ளலார் வழிபாடு என்பதை கொடுப்பது தான் வழிபாடுன்னு வச்சிருக்காரு. அது இந்த ஜீவகாருண்ய வழிபாடுன்னு இருக்காரு. ஆனால் தான் முதல் தர்மசாலை வேணும். யாரும் இந்த தர்மத்தை வலியுறுத்துறார்களோ அவர்கள் தேக நஷ்டம் வராது. பெருமானே சொல்லுவாங்க, ஊழ்வகையாலும் அஜாகத்தையாலும் எவ்விதத்தை இந்த உடல் சம்சாரிகளுக்கு பாதிப்பு வராது, இது சத்தியம் என்கிறார்.
நம்ம சம்சாரிக்கலாம். இந்த ஊழ வந்து ஊழ ஊழ இந்த பிறவி காரணம் ஒழிக்குது. அன்பு தான் முதன்மை காரணம். அன்பு வந்து பேதம் இல்லாம, எந்த வித பேதம் இல்லாம, ஜாதியோ மதமோ இனமோ பேதம் இல்லாம யார் ஒருத்தர் பிற உயிரை தன் உயிரை என்றாங்களோ அவங்கள தேக சொத்து தேகம் பண்ணுவாங்க. இந்த இதெல்லாம் அடைவதற்கு நல்ல தன்மையும் ஒழுக்கமும் இறைவனை உணர்ந்தாதான் அந்த நிலை அடையும். இல்லாட்டா இறை தன்மையில தன்னுடைய பொருள் தான் செய்யறேன் அப்படி என்ன வந்து தான் செய்யற எண்ணமே இல்லை, கிடையாது. உலகத்தில் எல்லாமே நம்மளுக்கு கிடையாது, எல்லாமே இறைவன் கொடுத்தது. நம்ம வாழ்வதற்கு இந்த பூமியில பிறந்திருக்கோம். ஆனா நம்ம நம்ம மாண்டு கொண்டிருக்கோம். ஆனா மாளாம இருப்பது பெருமான் சொன்ன வாழ்வது. வாழ்வு இறப்பற்றது. சாதாரண நம்ம வாழ்வுன்றது சிறிய வாழ்வு. சிறிய வாழ்வுன்னா இறப்போம் பிறப்போம். பெருமான் வந்து இறப்பில்லாத வாழ்வு, அதான் பெருவாழ்வு. சாமானிய மக்களுக்கு இறப்பம் பிறப்பம் சகஜமா வாழ்க்கை வந்து அது இறப்பு எல்லாருக்கும் மரணம் வருதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. மரணம் வந்து இயற்கை கிடையாது. பெருமான் வந்து சொல்றாரு, அது ஒழுக்கத்தினால் அடைய பெரு அருள். பெரு அருள் பெற்றவங்க இறக்க மாட்டார். இறப்புன்றது இயற்கை கிடையாது, செயற்கை தான். அது பெருமான் ஆணித்தரமா சொல்லுவாங்க. அதனால எல்லாருக்கும் அறிவில விளையினாலும் மனதளவில் செயல்பாடு யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வரம் கிடைக்கும். நிறைய அடைஞ்சுன்னு போறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய அடையிறாங்க, வரம் பெறுறாங்க, முக்தி அடைகிறாங்க. நிறைய பேர் நிறைய ஞானிங்க அடைகிறாங்க, பலர் பேர் சித்தி அடைகிறாங்க. இறைவனோடு கலப்பது அந்த நிலைய வல்ல வர அன்பர்களுக்கு தர்மத்தை போதிப்பதும் சத்தியத்தை போதிப்பதும். சத்தியம்தான் சாமி, தர்மம் தான் வாழ்வு, அது வழி. அப்ப தர்மம் வந்து தாய், தாய் குணம், சத்தியன்றது தந்தை குணம். இந்த ரெண்டு குணத்தையும் தர்மசால தாய் குணத்தை காட்டுறது, ஞான சபையில சத்திய குணத்தை தாய் தந்தை குண குணத்தை காட்டு. தந்தை குணம்ன்றது அருள் பாவிப்பது, சொல்லாமல் பேசாமல் நம்ம கருத்தில் நின்று நம்ம குழாவார், எல்லா உண்மையும் நம்மளுக்கு விளக்குவார். மனசை மனசை எடுத்து நம்ம இறைவன்கிட்ட ஒப்படைச்சா நம்ம எல்லாத்தையும் சொல்லிடுவார். ஆனா மனசை எடுத்து இறைவன்கிட்ட ஒப்படைனா இறைவன்கிட்ட இந்த மனசை சரண்டர் அடையணும். எல்லாம் உன்னால் தான் வாழ், பெருமாள் லாஸ்ட் எல்லாம் உன்னால் தான் வாழ்றேன் அப்படின்னு சரண்டர். ஆனா அந்த குணம் யாருக்கு வந்து அவங்களாம் நல்லா அருள் பார்க்கும். அவருக்கு சாந்த குணம் பார்ப்பார்கள், பிற பொருள் மீது ஆசைப்பட மாட்டார்கள், உலகில் பொருள் மேல ஆசைப்பட, பிற பொருள் உலகில் பொருளே ஆசைப்பட மாட்டார்கள். வந்த நோக்கத்தை உணர்ந்து இந்த பிறவி பிணி கழிப்பதற்கே வாழ்வார்கள். அந்த நிறைய அர்த்தங்கள் இதெல்லாம் உலகில் மக்களுக்கு ரொம்ப வெளிச்சு சொல்லக்கூடாது. சொன்னா அவருக்கு மனசு வருத்தப்படும். அதனால அன்பொண்டி செய்க அருள் உரையாதினீர் சில இடத்துல. ஏன்னா மக்களுக்கு சங்கடம் உண்டாகும். அதனால சங்கடம் இல்லாம அவருடைய நடந்து நல்லதே இருந்தா கூட சங்கடம் இல்லாம இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வளர்ப்ப ஜோதி.
ஐயா இப்போ நம்ம ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், ஒரே கேள்வி ஐயா, சின்னதாக இருக்குங்க ஐயா. இப்போ நீங்கள் வந்து அறிவை சொல்லும் போது சங்கடம் உண்டாகன்னு, அதாவது இறைவனுடைய போதனை சொல்லும்போது அவங்களுக்கு சங்க சன சங்கடம் உண்டாகுது இல்லையா? அந்த போதனையை கேட்டு அந்த அந்த அதைப்படி நடந்தாதான் நமக்கு வந்து இறை வாழ்வே கிடைக்கும். அதுல சங்கடம் அடைஞ்சா அப்போ அவங்களையே அவங்க வந்து நம் அர்ப்பணிக்காதன்றதான் நம்ம சொல்ல முடியாது.
அதான் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மதத்தால குலத்தால மதத்தை மதம் குலம் மொழி, ஊர், எல்லைன்ட்டு பிளவுபட்டு போயிருக்கோம். பற்று வச்சிருக்கோம். உலகில் பற்று இருக்கு. பற்றின் காரணமால் உண்மையை சொன்னால் ஏற்றுக்காது போனோம். ஆனால் அவர்களுக்கு விதிவழியே வாழ்வு அமையும். மதிபடி யார் அழிவாங்கன்னா அறிவு கொண்டு செயல்படுறவங்களுக்கு அருள் விளங்கும். விதிப்படி வாழ்றவங்களுக்கு எப்போதும் வாழ்க்கையில துன்பங்களும் போரும் போராட்டமும் சிறிய இன்பம் கண்டு பள்ளியில் தூண் ஏமாந்து சின்ன வாழ்விலே காலம் கடத்தி ஏமாந்து போகிறது. ஆனால் அவர்களுக்கு சொன்ன விளங்காது. எல்லாம் இவங்களாம் வேலை இல்லாதவங்க ஏளனமாக பார்ப்பார்கள். ஆனாலும் எல்லாரிடமும் அறிவுக்கு ஒற்ற அறிவு உள்ளவரும் உறவு வைத்துக் கொள்வார். எல்லாரும் சொன்னால் ஏறு மாறா பேசுவாங்க, எதிர்த்து பேசுவாங்க, வீண் பிளவுக்கு மனசுக்கு இருக்கும். அதனால பெருமான் ரொம்ப ரொம்ப இதுவாக சொல்றாரு, அன்பு எல்லாருமே செய்யுங்க, ஆனால் அறிவு எல்லாரும் பகிர்ந்து கொள்ள முடியும். அவரவர் அறிவுக்கும் ஒழுக்கத்துக்கும் ஒத்தவரிடம் சொல்றது குரு. எல்லாரும் வேற்று வேற்று வந்துருங்க. உலகில் உலகில் ஒற்றுமை தான் வேணும். ஆனால் எல்லாரும் கூட அந்த உண்மையை பகிர்ந்து கொள்ள முடியாது. அவர்கள் அறிவு இல்லைன்னு ஏளனமாக பார்ப்போம், புரிஞ்சிக்கலாம் தப்பாக நினைச்சிருவாங்க, உண்மையெல்லாம் தப்பாக நினைப்பாங்க. அதனால தான் உலகத்தில் சண்டை சச்சரவு, நாடு போராட்டம், உலக போராட்டம், ஊடு போராட்டம், எல்லை போராட்டம், இதெல்லாம் காரணம் காரணம் முழுமை பெறல. நம்ம முழுமை பெறலன்னா இந்த போராட்டம் இருந்துதான் இருக்கும். முழுமை பெற்றவங்க அப்போ வென்றுடுவாங்க. முழுமை பெற்றவங்க யாருன்னா ஜாதி பார்ப்பாங்க, மதத்தை பார்ப்பாங்க, இனத்தை பார்க்கணும், மொழியை பார்க்க மாட்டாங்க, ஊரை பார்ப்பாங்க, எல்லையை பார்க்க மாட்டாங்க, எதுவும் பார்க்க மாட்டாங்க. உண்டு அன்பு, உயிர் அன்பு தான் பார்ப்பாங்க. அவர்கள் முழுமையானவர்கள். அது பெருமான. ஆனால் பெருமான காலத்துலேயே அறிவு விலங்குன்னு ஏற்றுப்பாங்க. அறிவு இல்லாதவங்க எப்படி போயிட்டு போயிடுவாங்க, நல்லது தான், ஆனால் கடைபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது போல பெரிய வாழ்வு. அந்த வாழ்வை நம்மளாம் இந்த வாழ்க்கையில முடிஞ்ச அளவுக்கு பெரிய பணம் சாப்பிட்டவன் இல்லை தான் பெரிய சாப்பிட்டான் அவன் வாழ்க்கையின் குடும்பத்தால் அவனால் முடிஞ்சதை ஒண்டி செய்வான். அது ச சகஜம். அது நம்ம யாரையும் வந்து ஜீவ சுதந்திரம் தன்னால் முடிஞ்சு செய்யலாம். ஜீவ சுதந்திரம் மனசு நோவும் செய்யுங்க. அது போல நம்ம ஞானத்தை போதிக்கும் போது கூட யாரையும் மனசு கோவம் நடப்பது தான் நல்லதே இருந்தால் கூட அவன் மனசு நோகக்கூடாது. அப்படிதான் பண்படுத்து எடுத்து போகணும் சொல்லி அடுத்த வணக்கம்.
போதுமாய்யா?